தமிழின் ஆன்மீக தலைநகரமான மதுரை நகர் விழித்தெழும் பொழுதில் இதயத்தில் எழும்பும் தெய்வீக கோபுரம் மீனாட்சி அம்மன் கோயில்.
நான்கு ஆயிரம் ஆண்டு பழமையை தாங்கி நிற்கும் இந்த கோயில் காலத்தைக் கடந்த ஒரு புனித காவியம்.
கிழக்கு கோபுரத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி பதினோரு சிற்பங்கள், ஒவ்வொன்றும் ஒரு தெய்வீக ரகசியம் கொண்ட கலைக்காவியம்.
நிறங்களே பேசும் மொழி என்றால் அத்த மொழியின் கவிதை இந்த கோபுரமே. வானத்தைச் சவால் செய்யும் இந்த தெற்கு கோபுரம் மனிதன் கற்பனைக்கே அப்பாற்பட்ட உயரம்.
இந்த கோயிலின் பன்னிரண்டு புனித வாயில்கள் ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான தெய்வீக சக்தியின் காவலர்கள்.
பொற்றாமரை குளத்தின் நீரில் மிதக்கும் ஒவ்வொரு ஓளியும் புனிதத்தின் பிரதிபலிப்பு.
இந்த குளத்தில் மீன் இல்லை. ஆனால் எவரும் சேர்க்கவோ அகற்றவோ செய்யாமல் அது புனிதமாய் திகழ்கிறது.
இந்த மடுக்கூடங்களில் நடக்கும்போதே ஆயிரம் பக்தர்களின் கதைகள் காற்றில் ஒலிக்கிறது.
ஆயிரங்கால் மண்டபம், ஒவ்வொரு தூணும் ஒரு காலத்தை நினைவூட்டும் கலை பொக்கிஷம். யாழி கற்பனைக்கும் கல்லுக்கும் இடையே பிறந்த உன்னத சிற்பம். காற்றில் இசை, கல்லில் கூட ஒலி உண்டாக்கும் அதிசயத் தூண்கள் இங்கே.
அம்மன் சன்னதிக்குள் நுழையும் தருணமே மனம் ஆழ்ந்த அமைதியை பெறும்.
பச்சைமணியின் கருணையாக விளங்கும் மீனாட்சி அம்மன் அருளின் வடிவம்.
சுந்தரேஸ்வரர் அழகின் மன்னன், தெய்வீக அமைதியின் வடிவம்.
நந்தி எப்போதும் அமைதியாக பார்க்கிறார் பக்தனின் மனதை.
அம்மனும் சுந்தரேஸ்வரரும் இணைந்த தெய்வ திருமணம் மதுரையின் பெருமை.
கல்யாண மண்டபம் அன்பும் ஒற்றுமையும் கலை வடிவில் மலர்ந்த இடம். பழைய அரசர்கள் பயன்படுத்தியதாக கூறப்படும் மறைமுக சுரங்கங்கள் இன்னும் புதிராகவே உள்ளன. பதினேழு ஏக்கர் பரப்பில் பரந்து கிடக்கும் கோயில் சமச்சீரின் உச்சகலை வடிவமைப்பு. ஒவ்வொரு மணி ஓலியும் மனத்தின் கதவை திறக்கும் புனித ஸ்பந்தம். தினமும் ஆயிரக்கணக்கானோர் பெறும் அன்னதானம் பகிர்வதே பக்தியின் பெரிய தர்மம்.
இந்த இடத்தில் பிரம்மாவுக்கு சன்னதி இருப்பது இந்தியாவில் ஒரு அரிதான அதிசயம். சுந்தரேஸ்வரரின் திருவடி வடிவு என்று கருதப்படும் இந்த குறி பக்தர்களை நம்பிக்கையில் நிமிர்த்துகிறது. இரவு நேரத்தில் மின்னும் கோயில் நிலவில் நீந்தும் அரண்மனை போலத் தெரிகிறது. திருவிழா நேரம் ஒளியும் பக்தியும் இசையும் கலந்த ஒரு தெய்வீக திருவிழா. இந்த தலத்தின் அழகு கண்களால் மட்டும் அல்ல, உள்ளத்தாலும் உணர வேண்டிய அருள்.